அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்கே நல்லபடியாக எப்படியோ பத்திரமா ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. பாக்கியம் பார்த்துட்டு, எஸ்கே உனக்கு மட்டும் இல்லை, உனக்கு பிறக்க போகிற குழந்தையோட ஆயுசும் கெட்டி, அதான் நீ நல்லபடியாக திரும்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்க. கண்ணு பட்டிருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துருச்சு. இரு ஆரத்தி எடுக்கிறேன்னு ஆரத்தி எடுத்து ரத்னா இந்த இதை அந்த பக்கம் ஊற்றிட்டு வா, எஸ்கே பார்த்து பத்திரமா வீட்டுக்குள்ளே வாடின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பாருல எஸ்கே, மறுபடியும் கடையை திறக்கிறேன் போய் வேலையை பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும், இனிமேல் இந்த வேலையெல்லாம் நீ பார்க்காதீங்கிறாங்க பாக்கியம். இதை பாருல எஸ்கே, நான் சும்மா தானே இருக்கேன், நான் கடையை பார்த்துக்கிறேங்கிறாங்க வைகுண்டம். எஸ்கே நீயும் குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. அப்போ தான் வீரா வராங்க. அடடே, எஸ்கேக்கு உடம்புக்கு முடியாமல் போனதும் வீராவை மறந்தே போயிட்டோம் பாருங்கிறாங்க. ஏ எஸ்கேக்கு என்னாச்சுன்னு வீரா கேட்கவும் அங்கே நடந்த விவரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கனி எஸ்கே திட்டுறாங்க, ஏண்டி உன்னை படிக்கட்டே ஏற வேண்டாம்னு சொல்கிறோம், நீ ஸ்டூல் ஏறி கவுரு கட்டுனியா, அறிவே இல்லையா, இப்படி ஒரு ஆபத்தை தேடி இருக்கேன்னு பேசிட்டு இருக்காங்க.
வீரா உனக்கு
ஏ அதெல்லாம் விடு, அவ தான் நல்லபடியாக குணமாகி வந்துட்டல. ஆமா நீ முதல் நாள் வேலைக்கு போனியே, அனுபவம் எப்படின்னு கேட்குறாங்க சண்முகம்.
அண்ணே
நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்கு, முதல் நாள் அல்லவா, போக போக சரியா போயிடும், போலீஸ் வேலை அப்படிதான் இருக்குங்கிறாங்க வீரா. வீரா கையில கொண்டு போன பேக்கை வாங்கி பார்க்குறாங்க ரத்னா. என்னடி சாப்பிடவே இல்லையான்னு கேட்கவும், ஆமாக்கா முதல் நாள் அல்லவா, எனக்கு வெளியில டியூட்டி போட்டுட்டாங்க, அதனால இந்த சாப்பாட்டை சாப்பிட முடியல, நான் வெளியில கடையிலேயே சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு போறாங்க வீரா. சண்முகம் வீராவை பார்த்ததுமே கண்டுபிடிச்சு போட்டாங்க. ஆமா வீரா முகமே சரியில்லைங்கிறாங்க. எல்லாம் சரியா தான் இருக்கு, அவ வெயில்ல டியூட்டி பார்த்துட்டு வந்திருக்கா, அதனால அவன் முகம் வாடி இருக்கு, நீ எதையுமே தப்பு தப்பாக தான் யோசிப்பியான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க பரணி. இருந்தாலும் சண்முகத்துக்கு சமாதானத்துக்கு வர முடியாம யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டி பாண்டி அம்மா கிட்ட சொல்றாங்க, என்னால தாங்கவே முடியல, கையில கிளவுஸ் கூட போடாம அந்த எசக்கைய ஏதோ பண்ணி காப்பாத்தி போட்டாக்கா, காப்பாற்ற மாட்டான்னு நினைச்சேன், இப்படி நடந்து போச்சுங்கிறாங்க. அடப்போடா, அந்த நேரம் நீ எனக்கு சொல்லாம விட்டுட்ட, வந்திருந்தேன்னு வச்சுக்கோ, ஏதாவது ஒன்று சூப்பரா கொளுத்தி போட்டிருப்பேன்லங்கிறாங்க பாண்டியம்மா. அக்கா நானே கொளுத்தி போடணும்னு தான் நினைச்சேன், என்ன செய்யறது, சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் சரியா இல்லைங்கிறாங்க. ஐயா இதுக்கு மேலே நீங்கள் என்ன கொளுத்தி போட முடியும்னு சனியன் கேட்கவும், டே ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, மொதல் வரிசை இந்த குடும்பத்துக்கு தங்காதுன்னு எல்லாத்து வயிற்றுலையும் புளியை கரைச்சி வச்சிருக்கேன்ல, அதையும் தாண்டி இந்த பரணி வேற, அவ மட்டும் வந்து காப்பாத்தலைன்னா இந்த குழந்தை போயிருக்குங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
நான் தான்
அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாத, இதை வச்சு ஒரு பெரிய பிளான் போட்டிருக்கேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்படி அப்படி என்ன பிளான் போட்டேன்னு கேட்கவும், அக்கா பாக்கியம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான், அந்த வீட்டில் இருந்தா தான் மகளுக்கு மருமகளுக்கும் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறாள், இனிமே அந்த வீடு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி பாக்கியத்தோட மனசை கலைச்சு விட்டுறலாங்க்கா. பாக்கிய மனசை கலைச்சு விட்டா கண்டிப்பா முத்துப்பாண்டி அங்கிருந்து இங்க வந்துருவான். நம்ம நோக்கமே முத்துப்பாண்டி இங்க வரணும்னு தானே, இவன் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த நசிக்கையும் வந்துருவா. அவ இங்க வந்ததுக்கு அப்புறமா அந்த கருவை கலைக்கணும்னு தானே நாம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அது தங்க விடக்கூடாதுக்காங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இல்லை சவுந்தரம், உன் பொண்டாட்டி உன் பேச்சை மதிப்பாளான்னு கேட்குறாங்க. என்னோட பேச்சை மதிக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியுமாக்கா, ஆனால் என் பேர குழந்தையோட உசுருக்கு ஆபத்துன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் என்ன சொன்னாலும் அவன் நம்புவாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பாக்கியத்தோட மண்டையை கழுவித்தான் முத்துப்பாண்டியும் எஸ்கேயும் கூட்டிகிட்டு வரணுங்கிறாங்க. ஆமாங்க ஐயா, சாதாரணமாக கூட்டிகிட்டு வரக்கூடாது, சண்முகம் எப்படி அவன் தங்கச்சிகளை மேலதாளத்தோடு கூட்டிகிட்டு போனானோ அதே மாதிரி நம்ம சின்ன ஐயாவையும் கூட்டிகிட்டு வரணுங்க ஐயாங்கிறாங்க சனியன். கரெக்டாக சொன்னில சனியா, இதுக்கு பாக்கியத்தை ஏவி விட்டா தான் இது சரியாக நடக்கும். அக்கா அது வரைக்கும் நீ வாய் திறந்துடாதீங்கிறாங்க. இல்லடா சவுந்தரம், இந்த காரியம் நடக்கிற வரைக்கும் நான் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க பாண்டி.
ஷான்
சண்முகம் தூங்காம உட்காந்துருக்காங்க. அங்கே பரணி வராங்க. என்னடா இன்னும் தூங்கலையான்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு தூக்கமே வரல. நீ ஒவ்வொரு தடவையும் இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ செஞ்சிட்டு இருக்க, நீ 2 உசுரை காப்பாத்திருக்கல பரணி. எசுக்கே அம்மா இல்லாத வளர்ந்தவா நீ, இப்போ ஒரு தாயா இருந்து அவளை பாத்துக்கிற. உனக்கு தான் படிக்கிறதுக்கு சீட்டு கிடைச்சிருச்சல, இந்த வருஷம் போகாம அடுத்த வருஷம் நீ படிக்கிறதுக்கு போலாமல்லன்னு கேட்குறாங்க சண்முகம். எப்பவும் உன் தங்கச்சிகளை பத்தி தான் யோசிப்பியா, என்னை பத்தி யோசிக்கவே மாட்டியா? எனக்குன்னு உணர்ச்சி எதுவும் என்னோட ஆசைகள் எதுவுமே நிறைவேற்றணும்னு நினைக்கவே மாட்டியான்னு கேட்குறாங்க பரணி. நான் சாதாரணமாக ஒரு கேள்வி தானே கேட்ட பரணிங்கிறாங்க சண்முகம். அப்படின்னா என் மேலே அக்கறை இல்லை, என்னை பற்றி யோசிக்காம தானே இப்படி ஒரு கேள்வியை கேட்குற, அப்போ உனக்கு நான் சாதாரண ஒரு அடிமையை தானே உனக்கு நான் தெரியுறேன். எப்பவும் உன்னை பற்றியும் உன் தங்கச்சியை பற்றியும் தான் நினைக்கிறேன். உங்கள் குடும்பத்துக்கு நான் அடிமை வேலை செய்யணும்னு மட்டும்தான் நீ நினச்சிட்டு இருக்கிற. நானும் இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு செய்யணுமோ அவ்வளவு செஞ்சுட்டேன். திரும்பவும் நான் இந்த குடும்பத்துக்காக எல்லாம் இழந்து தியாகியா நிற்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. எவ்வளவு செஞ்சாலும் ஒரு thanks சொல்லிட்டு நீ தள்ளி நிற்கிற. என்னை பற்றி உனக்கு எப்பவுமே அக்கறை இல்லடா. உனக்கு எப்போ பார்த்தாலும் உன் தங்கச்சிக்கு தான் முக்கியம். இங்கே பாரு, என்னால் எல்லாம் இதை தவிர்க்க முடியாது. நாளைக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்காக நான் மதுரைக்கு போறேன், முடிஞ்சா கூட வா, இல்லைன்னா நானே போய்க்கிறேன். யாருக்காகவும் எதுக்காகவும் என் படிப்பை விட்டு கொடுக்க முடியாதுங்கிறாங்க பரணி. நான் அமெரிக்காவுக்கே தனியாக போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், மதுரைக்கு போக மாட்டேனா, வர முடிஞ்சா வான்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு படுத்துக்கிறாங்க பரணி.
டேய்
பரணி நீ படிச்சவ தெளிவா பேசிட்டேன், நான் படிக்காதவ என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல.
உன்னோட
படிப்பை நான் தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சதில்லை. பாக்கியம் சிவபாலன் 2 பேரும் அப்பதான் வீட்டுக்கு வராங்க. சவுந்தரபாண்டி பாக்கியத்தை கூப்பிட்டு, பாக்கியம் நல்லபடியா வீட்டுக்கு கூட்டியாந்து விட்டுட்டு வந்தியாங்கிறாங்க.
என்ன
ஆமாங்க, ஏதோ நான் கும்பிடுற முருகன் கைவிடலை, காப்பாத்திட்டாருங்கிறாங்க. என் பொண்ணா கொக்கா ஓட்டுமே முடியாதுன்னு கைவிரிச்ச போது என் பொண்ணு தானே போய் காப்பாத்திருக்கா.
டாக்டர்
காதுல கேட்டதும் அடிச்சு பிடிச்சி ஓடி வந்துட்டேங்கிறாங்க. ஆமாங்க, நீங்க எசிக்கு மேல வேணா பாசம் இல்லாம இருக்கலாம், பேர பிள்ளைங்கிறது உங்க வம்சாவளி இல்லையா, தான் ஆடாட்டாலும் தன் தசையாடும்னு சொல்றாங்களே, சும்மாவா? ஏமா இவர் சொல்றது எல்லாம் நீ நம்பிக்கிட்டு இருக்கிறியான்னு கேட்குறாங்க சிவபாலன். டே சிவபாலா சும்மா இருடா, பாசத்தையெல்லாம் யாராலும் மறைக்க முடியாது. அதான் அவரோட பாசம் என்னங்கிறத நாமளே ஆஸ்பத்திரியில பார்த்தோம்ல. செய்தி கேட்டதும் பறந்து அடிச்சுக்கிட்டு ஓடி வந்தாங்கல்லங்கிறாங்க பாக்கியம். ஏ பாக்கியம், உன் அண்ணன் பையன் மருமவளை என்ன சொல்லி கூட்டிட்டு போனா, இந்த வீடு பாதுகாப்பா இருக்காது, அந்த வீடு தான் பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லி கூட்டி போனானல்ல அந்த வெறும் பையன். அவளை அடிபட்டு துடிச்சு போய் கிடக்கும்போது அவன் அண்ணன் அப்பன்னு யாராவது பக்கத்துல இருந்தாங்களா? அப்பவும் பாக்கியம் தானே போய் ஓடி போய் காப்பாத்திருக்கா. இந்த நேரத்துல ஒண்ணு பெத்தவ கூட இருக்கணும், இல்லைன்னா பெத்தவ மாதிரி இருக்கிறவ யாராவது கூட இருக்கணும். ஆனா யாருக்கும் எந்த அக்கறையும் இல்லை, ரட்ட உசுர்காரியை தனியா விட்டுட்டு போயிட்டானுங்களே. பாக்கியத்துக்கு அந்த எசைக்கு மேல உண்மையான பாசம் இருந்திருக்கு. அதனாலதான் அவளுக்கு ஆபத்து வர்றதுக்கு முன்னாடியே சொப்பனத்துல அவ கண்டுகிட்டா. இல்லை அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்னு கேக்குறாங்க பாண்டியம்மா. அக்கா நான் தான் சொன்னனால இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொதல் வாரிசு தங்காதுன்னு. அப்படி இருக்க அந்த குழந்தைய நம்ம கண்ணும் கருத்துமா பாத்துக்கணுமா வேண்டாமா? அசால்ட்டா இருந்ததுனால தானே இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எப்ப அந்த வீட்டுல பாதுகாப்பு இல்லைன்னு உங்ககிட்ட வந்து யாராவது சொன்னாங்களா? உன் வேலை என்னமோ அதை பார்ப்பாங்கிறாங்க சிவபாலன்.
ஆமா
பாசம் நேசான வீராப்பா பேசினானே அந்த வெறும் பையன். இப்போ பாக்கியம் மட்டும் போகாம இருந்ததுதான் அங்க என்ன ஆயிருந்திருக்கும். வெறும் பையன் பேச்செல்லாம் வீணான பேச்சு தானுங்கிறாங்க பாண்டியம்மா.
இன்னுமா
3 மாசமே தாண்டல, அதுக்குள்ள இவ்வளோ பெரிய போராட்டமா இருக்கு.
இன்னும்
குழந்தை பிறக்கிற வரைக்கும் இன்னும் என்னெல்லாம் ஆபத்து இருக்க போகுதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அவளுக்குன்னு அக்கா தங்கச்சி எல்லாரும் இருந்து என்ன பிரயோஜனம்? யார் இந்த நேரத்துல கிட்ட இல்லாம போச்சே, இப்பவே இப்படி அனாதையை விட்டுட்டு போறாங்கன்னா இன்னும் 7 மாசம் எங்க காத்திருந்து காக்க போறாங்கிறாங்க ஆமாம்மா, இவளுக்கு இப்போவே இந்த நிலைமைனா இன்னும் 7 மாசம் கழிச்சு என்ன ஆக போகுது, முத குழந்தை தங்காதுன்னு வேற முதல்லயே சொல்றாங்க.
எஸ்
சிக்க விஷயத்துலயும் உண்மையாயிடும் போல இருக்குங்கிறாங்க. வாய கழுவு மதனி, எதுக்கு இப்படி அபசகுணமா பேசுறேன்னு கேட்குறாங்க பாக்கியம். ஏன் என்ன தப்பு, அக்கா கேட்டதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறேன். நான் சொல்ல வேண்டியதா அக்கா சொல்லியிருக்குது, நீ அக்கா கிட்ட கோவப்படுற.
இருக்குது. இதா
பார் பாக்கியம், யார் என்ன சொன்னாலும் சரி, நான் சொல்றதுதான் இப்ப சரியா இருக்கும். எசக்கிய என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி நீ தான் போய் பார்த்துக்கணும். அவளை தாய்க்கு தாயா பிள்ளைக்கு பிள்ளையா நீ பார்த்துக்கிட்டீங்கன்னா தான் அது நல்லாவும் இருக்கும்.
அம்மா
இவர் எனத்தையோ சொல்லி குழப்பி விடுறாரு, நீ குழம்பிடாதேங்கிறாங்க சிவபாலன். டேய் சும்மா இருடா, முத குழந்தை தங்குமோ தங்காதான்னு எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க பாக்கியம். பாக்கியம் நடந்ததையெல்லாம் நினைச்சு பார்த்து உனக்கே பயமா இருக்குதுல்ல, பேசாம எசக்கி அங்க இருக்கிறத விட இங்க கூட்டிகிட்டு வந்து கண்ணுக்குள்ள வச்சு நீ பாதுகாப்பா பத்திரமா பாத்துக்குவாங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
இதை
பார் பாக்கியம், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உன்னால மட்டும்தான் எசக்கிய பாதுகாப்பா பத்திரமா இந்த வீட்டில் வச்சு பாத்துக்க முடியும். உன்னைய தவிர அந்த வீட்டில் வேற யாருனாலையும் பாதுகாப்பா பார்க்க அவ மட்டும் இந்த வீட்டில் இருந்திருந்தா நீ இருக்கும்போது அவளுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா சொல்லு பார்க்கலான்னு சவுந்தரபாண்டி கேட்கவும், ஆமாங்க நீங்க சொல்றதாங்க சரி, நம்ம பேர குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு நினைச்சா நீ போய் நீயா போய் உன்னோட மருமகளை இங்க கூட்டிக்கிட்டு வந்து நீ கண்ணுக்குள்ள வச்சு பாதுகாப்பா பத்திரமா உன் பிள்ளையாட்ட பாத்துக்கோ.
முடியாது.
ஆமாங்க நீங்க சொல்றதும் சரிதான், எசைக்கு மட்டும் இந்த வீட்டில் இருந்திருந்தானா இந்த மாதிரி நடக்க நான் விட்டுருப்பேனா? நானும் 4 குழந்தைய பார்த்துவேன், எசைக்கு என் கூட இருந்திருந்தா இப்படி ஒரு நிலைமைக்கு நான் விட்டுருக்க மாட்டேன். நீங்க சொல்றது கரெக்டான பாயிண்ட்டுங்க, நல்ல நேரத்தில் நல்ல புத்தி சொன்னீங்கிறாங்க பாக்கியம். இப்போவாவது உனக்கு புரிஞ்சதே, தாமதிக்காம போய் எஸ்கே எங்க கூட்டிட்டு வாங்குறாங்க சவுந்தரபாண்டி. என்னோட அடுத்த வேலையை எஸ்கே முதல்ல இங்க கூட்டிட்டு வர்றதாங்க என் வேலை.
சிவபாலா
வாடா எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்குதுன்னு கூட்டிட்டு போறாங்க. பாத்தியாக்கா பாத்தியாக்கா, நான் சொன்னதை அப்படியே நம்பிட்டா. என் பொண்டாட்டியை நம்ப வைக்கிறதுனா என்னால மட்டும் தான்க்கா முடியுங்கிறாங்க. ஆமாடா சவுந்தரோ, உனக்கு இணை ஈடு யாருமே இல்லடா. எப்படியோ அவன் மண்டையை கழுவி எஸ்கே எங்க கூட்டியார ஏற்பாடு பண்ணனியே, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க பாண்டிமா. சண்முக வீட்டுல கனி படிச்சிட்டு இருக்காங்க. அப்ப வீரா அயன் பண்ணி அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பரணியும் அவசரமா மும்மரமா புறப்படுறாங்க.
சண்முகம்
சண்முகம் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற கனி எதுவும் தெரியாத மாதிரி படிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. அப்ப அங்க சண்முகம் வராங்க. என்ன கனி, உனக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு நேரம் ஆகலையா, இன்னும் படிச்சுட்டு இருக்கிறேன்னு கேட்கறாங்க.
பரணி
பரணி வந்ததும் சண்முகத்துக்கிட்ட, ஏன்டா நேற்று நைட்டு சொன்னனே, நீ என்ன முடிவெடுத்திருக்கீங்கிறாங்க. எதை பத்தி கேட்கறீன்னு சண்முகம் கேட்கவும், ஓஹோ அதுக்குள்ள உனக்கு மறந்துருச்சா, நான் மதுரைக்கு போகிறத பற்றி பேசினேங்கிறாங்க. ஓ அதுவா, சரி சரி போகலாம் அப்படிங்கிறாங்க. சரி இரு, நிறைய நான் எடுக்க வேண்டியது இருக்கு, எடுத்துட்டு வந்துடுறேன்ட்டு பரணி ரூம்குள்ளே போகிறாங்க. வீரா யூனிஃபார்ம் மாட்டிட்டு ரெடியாகி வெளியில கிளம்பி வராங்க. என்ன இவ்வளோ நேரமாக இவ்வளோ சீக்கிரமாக புறப்பட்டு நீ சாப்பிடவே இல்லையான்னு கேட்குறாங்க சண்முகம்.
8
மணிக்கு முன்னாடியே நான் போய் ஆகணுங்கிறாங்க வீரா.
ஏய்
நீ சாப்பிடாம கூடவா போவ, மத்தியான சோறும் எடுத்துட்டு போகாம போறியே. எஸ்கே இங்க வா, இவ சாப்பிடாம போற என்னன்னு வந்து கேளுங்கிறாங்க. எஸ்கேயும் ஓடி வந்து, ஏ வீரா என்ன சாப்பிடாம போற, மத்தியானத்துக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போகாம போறியே, நான் போட்டு வரேன், சீக்கிரம் சாப்பிட்டு போயிடலாங்கிறாங்க. இல்லடி இன்னைக்கு நேரமே போயாகணும்னு சொல்லி அவசர அவசரமா சூ போடுறாங்க.
நான்
கனி பார்த்துட்டு அக்கா ஷூல கவுரு கட்டாம போற பாருங்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி பாக்குறாங்க வீரா, அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னல வீரா ஷூ போட்டா இது கட்டணும்னு கூட உனக்கு தோணாதா, அப்படியே அவசரமா போவேன்னு முத்துப்பாண்டி கேட்கவும் சண்முகத்துக்கு மறுபடியும் சந்தேகம் வருது. நேற்று இருந்த சந்தோஷம் இன்னைக்கு வீரா முகத்துல இல்லைன்னு நினைக்கிறாங்க. சண்முகம் வீராவை இருக்க சொல்லி இரு நானே கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டு சண்முகமே வீராவை கூட்டிட்டு போறாங்க. அந்த ஸ்டேஷன்ல வீராவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, அங்க என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே சண்முகம் வீராவை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. பரணி அவங்க வேலையை முடிச்சுட்டு வந்து பார்க்கும்போது சண்முகம் கூட்டிட்டு போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்கன்னு சொல்லும்போது ஓஹோ எனக்கு நல்லா தெரியும்.
வீரா
ஏதோ சின்ன பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போற மாதிரி வீரவை இவன் கூட்டிட்டு போயிருக்கானே, வீரவுக்கு என்ன போக தெரியாதா?
மதுரைக்கு
நான் போகணும்னு சொல்லியிருந்தேன், சரின்னு சொன்னவன் இப்ப வீராவை கூட்டிட்டு போயிருக்கான். இப்ப போற அவசரத்துக்கு அவன் கண்டிப்பா வரமாட்டான்.
நான்
அவனுக்கு தான் என் மேலையும் என் படிப்பு மேலையும் அக்கறை இல்லைங்கிறது எனக்கு ஆரம்பத்தில் பிடிச்சே தெரியும். இப்ப அவன் வந்தா என்ன வரலைன்னா என்ன, எனக்கு என்ன போக தெரியாதான்னு மதுரைக்கு கிளம்புறாங்க பரணி.
சண்முகம்
வீராவை விட்டுட்டு திரும்பி வரும்போது சண்முகத்துக்கு பெரிய ஷாக் காத்திருக்குது. பரணி ஹால் டிக்கெட்டையும் நீ தான் தூக்கி எடுத்து போட்டுட்டியா இல்லை எரிச்சிட்டியா?
விசாவையும்
நான் படிக்கிறதுக்கு போகக்கூடாதுன்னு நீ தான் ஆரம்பத்தில் பிடிச்சி தடுக்கிற, உன்னை தவிர வேற யாரும் எடுத்திருக்க மாட்டாங்கன்னு சண்முகத்து மேல சரியான கோபத்தில் இருக்காங்க.
சனி.
இது தெரியாத முத்துப்பாண்டியும் சண்முகத்து மேல பாஞ்சு அடிக்கிறாங்க.